வணக்கம் வாங்க நண்பர்களே, வணக்கம் சொந்தங்களே, வணக்கம் வாங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் வாங்க நண்பர்களே, வணக்கம் வணக்கம் வாங்கப்பா. இந்த பொன்மானை சேர. Welcome to our channel. வணக்கம் வாங்க நண்பர்களே, சொந்தங்களே வணக்கம். கரெக்டாக தெரியும். நீங்கள் வரும்போது மண்டபத்தில் உள்ளது கரெக்டாக தெரியும்.
நான் வந்தாலே தெரியும் நல்லா இருக்கும். எப்படி ரெடி பண்ணிக்கணுமோ பண்ணிக்க.
இது இது ஒன்று கரெக்டாகிடுச்சு, இது ஒன்று கரெக்டாக இருக்கு.
இதெல்லாம் சும்மா கதை. இதை மட்டும் கணக்கு பண்ணிக்க. கணக்கு பண்ணிக்கின்னு இவ்வளோன்னு சொல்லு. நான் போகிறேன்.
சரி, இதில் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
அங்கே இருந்தா.
1 2 3 4 5 6 7 7 சின்னது.
ம்.
அதில் வந்து இதோட சேர்த்து தான் இந்த 1 2 3 4 5 6 7 7ல் 2ன்னா ரொம்ப குட்டி.
இதோடவா? ம் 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 ம்
இதுவும் இதுவெல்லாம் ரொம்ப குட்டி. இதுவும் குட்டி தான்.
ம் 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 ம்.
ரெண்டுன்னா கொஞ்சம் பரவாயில்ல. இது ரெண்டும் அந்த மாதிரிலாம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்.
நீ எது ஆ சரி.
எவ்வளோன்னு பார்த்து சொல்கிறேன். சரியா?
ஆ போதா.
ம், ஓகே. ஆ ஓகே, போயிட்டு வாங்க.
யா. வணக்கம் வாங்க நண்பர்களே. யாரும் வரவில்லையா லைவுக்கு? வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, வணக்கம் வாங்க. இந்த லைவுக்கு யாரையும் காணவில்லை. ஹாய் வணக்கம். வணக்கம் வாங்க நண்பர்களே. Welcome to our channel. வாங்க வணக்கம். கொஞ்சம் பிஸி ஒர்க்கு.
Welcome to our channel. வாங்க வாங்க, வணக்கம். ஹாய் ஹாய். அது யாரு லைவ்ல வெயிட் பண்றது எனக்காக? ஹாய் வணக்கம். Welcome. Welcome welcome. வணக்கம், வாங்க நண்பர்களே வணக்கம். சொந்தங்களே வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. எல்லோருக்கும் இனிய வணக்கம், மாலை வணக்கம். வாங்க லைக் போடுங்கப்பா. வாங்க நண்பர்களே வணக்கம். லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. யாரெல்லாம் நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க லைக் போடுங்கப்பா. Welcome to our channel. வாங்க சொந்தங்களே வணக்கம். வணக்கம். Welcome to our channel. வணக்கம், வாங்கப்பா. Welcome.
Welcome welcome. வணக்கம் அப்பா, வாங்கப்பா.